சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். பக்தர்கள் ரிப்பீட்டடாக அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி, ஐயப்பா எனக்கு இந்த மாதிரி ஒரு error வருது, என் டிக்கெட் வந்து பெண்டிங்கில் விழுந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி error வந்துச்சுன்னு வைங்களேன் பவானி, உங்கள் டிக்கெட் வந்து பெண்டிங்கில் விழுந்தது அர்த்தம் இல்லை. அதான் என்னன்னா Sabarimala க்கு போகிறதுக்கான எல்லா விர்ச்சுவல் கியூ டிக்கெட் புக்கிங்கும் முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இப்போ அதுதான் உண்மை. எப்பயாவது என்ன ஆகும் அப்படின்னா, ஏதாவது ஒரு டேட்டில் ஒன் ஆர் டூ ஸ்லாட்ஸ் வந்து க்ரீன் கலரில் காட்டும். அதை புக் பண்ண நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல என்ன பண்ணும், நீங்கள் புக் பண்ண ஆட் டு விஷ் லிஸ்ட் கொடுக்கும்போது அந்த error வந்துடும். அதோட நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, சார் என்னோட டிக்கெட் வந்து பெண்டிங்கில் விழுந்துருச்சுன்னு. ஆனால் உண்மை அது கிடையாது. அந்த ஸ்லாட் என்ன ஆச்சுன்னா காலி ஆயிருச்சு. நீங்கள் செலக்ட் பண்ண இடத்துல ஸ்லாட் இல்லை அப்படின்னு அதோட அந்த error அந்த எரரோட ஃபுல் நேம், சரிங்களா? ஸோ அதாவது இதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, நீங்கள் குறிப்பிட்ட ஸ்லாட் வந்து இல்லை, நீங்கள் தேர்ந்தெடுத்த ஸ்லாட் இப்போ அவைலபிலிட்டி இல்லை அப்படின்றதான் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த error தான் எக்ஸ்ட்ரா சேர்த்து you have a previous ticket booking அப்படின்னு போட்டு ஆறுன்னு போட்டு எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா, slot not available. So reality வந்து இப்போ ஸ்லாட் not அவைலபிளால தான் உங்களால் வந்து டிக்கெட் புக்கிங் பண்ண முடியல. டிக்கெட் புக்கிங் ரிலீஸ் ஆகும்பொழுது உங்களால் பண்ண முடியும். உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா டிசம்பர் இருபத்தாறு இருபத்தி ஏழுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் டிக்கெட் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அது இன்னுமே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. தென் அதே மாதிரி ஜனவரி பதினொன்னுலேருந்து இருபது வரைக்கும் டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் டிக்கெட் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுவுமே வந்து டிசம்பரோட செகண்ட் ஹாஃப்ல, அதாவது ஃபிஃப்டீனுக்கு மேலே தான் ஓப்பன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இப்போ, சரிங்களா? ஸோ டேட் அவைலபிலிட்டி இருக்கும்போது புக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு டிக்கெட் கிடைச்சிரும். இப்போ என்னன்னா நீங்கள் குறிப்பிட்ட அந்த பர்டிகுலரை டச் பண்ணி புக் பண்ண நினச்ச ஸ்லாட் வந்து கொஞ்ச நேரம் ஷோ ஆயிருக்கு, அவ்வளோதான், சரிங்களா? ஏன் பகவான் இப்படி ஷோ ஆகுது, அது எங்கே போகுதுன்னா யாரோ ஒருத்தர் கேன்சல் பண்ணுறாங்க, அது இந்த சர்வர் இந்த சர்வருக்கு வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது. சில செகண்ட்ஸ்ல என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து ஸ்பாட் டிக்கெட் புக்கிங்க்கு மிரர் ஆயிருது பவானி. இதுதான் எதார்த்தம், சரிங்களா? ஸோ அதனால தான் உங்களால் புக் பண்ண முடியலை அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இப்போ அவங்க குறிப்பிட்ட அந்த பர்டிகுலர் செகண்ட்ஸ்குள்ள உங்களால் புக் பண்ண முடிஞ்சுன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனால் அது ரொம்ப கஷ்டம் பவானி, சரிங்களா? ஸோ அதனால கேன்சல் டிக்கெட் இனிமே வரும், எப்படியாவது புக் பண்ணி போயிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம், மண்டல விரதத்தை தொடருங்க. கார்த்திகை ஒன்று தான் மாலை அணிஞ்சிருக்கீங்கன்னா உங்க மண்டல விரதம் ஜனவரி நாலு தான் முடியும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் கண்டினியூவாக விரதம் இருந்தீங்கன்னா போதும். அஞ்சே அஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். நீங்கள் என்ன பண்ண முடியும், ஜனவரி பதினொன்னுலேருந்து இருபது வரைக்கும் ஓப்பன் ஆகக்கூடிய ஏதாவது ஒரு டேட்ல உங்களால் போக முடியும். மகர விளக்குக்கு முன்னாடியோ மகர விளக்கு அப்புறமாவும் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா ரொம்பவே சால சிறந்தது. ஏன்னா பக்தர்கள் வருகை கம்மியாக தான் இருக்கும் அப்படின்றனால சொல்கிறேன். ஸோ தயவு செய்து மண்டல விரதத்தை தொடருங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ஷார்ட்கட் கிடைக்குமா நினைக்காதீங்க. ஸோ இந்த error நீங்கள் டிக்கெட் புக்கிங் பெண்டிங்கில் விழுந்ததுக்கான error கிடையாது, உங்களோட ஸ்லாட் பர்டிகுலர் ஸ்லாட் இப்போ இல்லைன்றதுக்கான error. நீங்கள் வேணா அந்த error வந்த பிறகு ஸ்க்ரீனை ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்க. நீங்கள் எந்த டேட் செலக்ட் பண்ணீங்களோ அந்த டேட் வந்து மறுபடியும் ரெட் கலரில் மாறி இருக்கும் ஐயப்பா, சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்குன்னு நம்புறேன். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.